குரோம்பேட்டையில் நவம்பர் 11 உலக அமைதி தினம் பேரணி நடைபெற்றன. சிறுவர்கள், இளம்பெண்கள், இளைஞர்கள், பெண்கள், முதியவர்கள் உள்ளிட்ட சுமார் 100 பேர் கலந்து கொண்டனர். சென்னையில் உலக சமாதான ஆலயம் சார்பில் நவம்பர் 11 உலக அமைதி தினத்தை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்டம் குரோம்பேட்டை MIT பாலம் அருகிலிருந்து சிட்லப்பாக்கம் ஏரி அருகில் உள்ள சென்னை சமாதான சபை ஆலயம் வரை அமைதி பேரணி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் உலக சமாதான அறக்கட்டளை, சென்னை சமாதான ஆலய சபை சிட்லப்பாக்கம், தாம்பரம் மாநகராட்சி 43வது மாமன்ற உறுப்பினர் மற்றும் அரிமா சங்க முன்னாள் ஆளுநர் சி. ஜெகன், மேலும் நல்லூர் வட்டம் பாலு குழுவினர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அமைதி, அன்பு, ஒற்றுமை நிறைந்த சமூகத்தை கட்டி எழுப்பும் நோக்கில் நடைபெற்ற இப்பேரணியில் அனைவரும் கலந்து கொண்டு உலக அமைதிக்காக பிரார்த்திக்க அழைக்கப்பட்டனர். உலக சமாதான அறக்கட்டளை சார்பில் பேசுகையில், உலகப் போர் முடிந்த பின் உலக அமைதிக்காக ஒரு நிமிடம் பிரார்த்தனை செய்யும் பழக்கம் இருந்தது. அதனை மீண்டும் மக்களிடையே கொண்டு வரவே ஒவ்வொரு நாளும் காலை 11 மணி 11 நிமிடத்திற்கு உலகம் முழுவதும் மக்கள் ஒரு நிமிடம் அமைதிக்காக சிந்தனை செய்ய வேண்டும் என தெரிவித்தனர். மேலும் அடுத்த ஆண்டு ஜெனீவா நகரில் குருமார்களுடன் இணைந்து உலக அமைதிக்கான மனு சமர்ப்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் கூறினர். இதில் சிறுவர்கள், இளம்பெண்கள், இளைஞர்கள், முதியவர்கள் உள்ளிட்ட சுமார் 100 பேர் இப்பேரணியில் கலந்து கொண்டனர்.